ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழர் பாரம்பரிய பண்டிகைகளில் வந்து தை திருநாளில் வந்து கொண்டாடப்படும் இந்த பொங்கல் பண்டிகை மிகவும் வந்து முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. வருடம் ஒரு முறை வந்து வரக்கூடிய இந்த தை திருநாள் பொங்கல் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் என்று வரிசையாக வந்து கொண்டாடப்படுகிறது. இதில் வந்து இந்த காணும் பொங்கல் ஏன் வந்து கொண்டாடப்படுகிறது, காணும் பொங்கல் நாளில் வந்து பாரம்பரியமாக வந்து செய்யும் நடைமுறை என்ன என்பதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்து சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். தைப்பொங்கல் திருநாளில் வந்து சூரிய பகவான், வருண பகவான் ஆகியோருக்கு வந்து நன்றி செலுத்தி உழவர்கள் பசும்பாலில் வந்து பொங்கல் செய்து பூஜை செய்வார்கள் இல்லையா. மறுநாள் வந்து மாட்டு பொங்கல் நாளில் வந்து உழவுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய மாடுகளை வந்து கௌரவிக்கும் விதமாகவும் நன்றி செலுத்துவதன் விதமாகவும் வந்து கோலாகலமாக மாடுகளுக்கு வந்து அலங்காரம் செய்து வந்து ஜல்லிக்கட்டு நடத்தி எல்லாம் பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். முப்பொங்கலில் வந்து கடைசியாக இருப்பது காணும் பொங்கல் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த காணும் பொங்கல் நாள் என்றால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் எல்லோரும் வெளியில் ஊர் சுற்ற கிளம்பி விடுவோம். நமக்கு வந்து காணும் பொங்கல் என்றால் வந்து அவ்வளவுதான் தெரியும் இல்லையா. காணும் பொங்கல் என்றால் வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வந்து அனைவருமே ஒரு விதமான மகிழ்வுடன் கொண்டாடி வருகின்றோம். உண்மையிலேயே காணும் பொங்கல் திருநாள் வந்து எதற்காக கொண்டாடப்படுகிறது தெரியுமா? பழங்காலங்களில் வந்து தமிழர்கள் பண்பாட்டில் பெரியவர்களின் ஆசையையும் மிகவும் முக்கியமாக வந்து கருதினார்கள். காணும் பொங்கலில் வந்து குலதெய்வத்திற்கு முக்கியத்துவம் வந்து கொடுத்து வந்தார்கள். காணும் பொங்கல் நாளில் வந்து குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளணும். அன்றைய நாளில் குலதெய்வத்திற்கு பொங்கல் இட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளணும். தடைகள் எல்லாம் இல்லாமல் வருடம் முழுவதும் செழிப்பாக இருக்க குலதெய்வ ஆசியை முதல்ல வந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். இளைய சமுதாயத்தினர் அன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி வீட்டிற்கெல்லாம் செல்வது, அவர்களிடம் வந்து பொங்கல் பற்றிய பண்பாடு விஷயங்களை வந்து கேட்டு அறிந்து கொள்வது போன்ற செயல்களை வந்து செய்வார்கள். பெற்றோர்களும் அவர்களை வந்து பெரியவர்களிடம் வந்து ஆசி பெற்றுக்கொள்ளுமாறு வலியுறுத்தி வந்து தமிழர்களின் மரபுகளை வந்து கற்றுக் கொடுப்பார்கள் இல்லையா. காணும் பொங்கலை வந்து கன்னி பொங்கல் அப்படின்னு சொல்லியும் கூறுவார்கள். கன்னி பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாளில் நல்லபடியாக திருமணம் நடைபெறணும், நல்லவர் அமையணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் குல தெய்வத்திடம் வந்து பிரார்த்தனை செய்து கொள்வாங்க. பொங்கல் படைத்து குலதெய்வத்தின் வழிபாட்டால் வந்து கன்னி பெண்களுக்கு சீக்கிரம் வந்து திருமணமாகும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. பெண்கள் உறவினர் பெண்கள் மற்றும் சகோதரிகள் மற்றும் தோழிகளுடன் பார்த்தீங்கன்னா வெளியில வந்து ஒரு இடத்துல சந்தித்து பொங்கல் வைத்து ஆடி பாடி மகிழ்வுடன் வந்து கொண்டாடுவார்களாம். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி செலுத்தும் நாளாகத்தான் இந்த நாள் வந்து அவர்களுக்கு வந்து அமையும் என்று சொல்லலாம். மேலும் வந்து குலதெய்வ ஆசீர்வாதமும் பெரியவர்களின் ஆசீர்வாதமும் பெறக்கூடிய இந்த நாளை தான் காணும் பொங்கல் அப்படின்னு சொல்வார்களாம். காணும் பொங்கல்ல தான் மனதில் இருக்கும் சுமைகளை இறக்கி நமக்கானவர்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்களின் ஆசீர்வாதத்தையும் பரிசுகளையும் பெற்று ஆடி பாடி கண்டு மகிழ்வதே வந்து பார்த்திங்கன்னா இந்த காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. காணும் பொங்கல் நாளில் வந்து நாமும் நன்றி மறவாமல் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்திற்கும் பெரியவர்களுக்கும் நன்றி செலுத்தி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நமக்கு பிடித்ததை வந்து உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடன் வந்து பரிசுகளாக கொடுத்து அவர்களுடைய மகிழ்ச்சியில நாமும் பங்கெடுப்போம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.